தமிழ் புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு சயான் கோலிவாடா கோக்ரி அகர் அம்பேத்கர் நகர் பகுதியில் நாடார் சேவா சமாஜம் மூலம் நிர்வகிக்கப்பட்டு வரும் அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் திருக்கோவிலில் சிறப்பு பூஜை மற்றும் ஹோமம் நடைபெற்றது. தமிழ் புத்தாண்டு தமிழர்களின் முக்கியமான பாரம்பரிய பண்டிகைகளில் ஒன்றாகும். இது பொதுவாக ஏப்ரல் 14ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இது சூரிய பொங்கல் காலத்துக்கு பின் வரும் சூரியன் மேச ராசிக்குள் நுழையும் நாளாகும். இதை சித்திரை திருநாள் என்றும் அழைக்கிறார்கள். தமிழ் நாட்களில் இது சித்திரை மாதத்தின் முதல் நாளாகும். அதனால் இந்நாள் தமிழ் புத்தாண்டாக கருதப்படுகிறது. புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு காலை 10 மணிக்கு கோவில் தலைவர் எம்.எம். முருகராஜ் நாடார் தலைமையில் தினேஷ் குருக்கள் மற்றும் ஐயப்பன் குருக்கள் ஆகியோர் முன்னிலையில் கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், சுதர்சன ஹோமம், நவக்கிரக சாந்தி ஹோமம் நடைபெற்றது. பக்தர்கள் தாம்பாள தட்டில் ஹோமத்திற்கான பொருட்களை எடுத்து கோவில் பிரகாரத்தை சுற்றி வந்தனர். இதில் பக்தர்கள் பெருவாரியாக கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து கோவிலில் உள்ள ஸ்ரீ பாலராமர், ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் மற்றும் ஸ்ரீ கால பைரவர் சிலைகள், சுடலைமாடன் சுவாமி, நந்தி, நவக்கிரகம் மற்றும் அம்மனுக்கு சிறப்பான தீபாராதனை நடைபெற்றது. பகல் 1 மணிக்கு அன்னதானம் நடைபெற்றது. பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக தட்சணமாற நாடார் சங்க மும்பை கிளை சேர்மன் எம்.எஸ். காசிலிங்கம் நாடார், பொருளாளர் எம்.சி.கே. பொன்ராஜ் நாடார், சமூக சேவகர் சதாசிவ் செட்டி, பாண்டுப் என். மாயாண்டி நாடார் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் சிறப்பு அழைப்பாளர்களாக செந்தில் காசிலிங்கம் நாடார், காட்கோபர் நாடார் பொதுநல சங்க செயலாளர் தமிழழகன் நாடார், பாண்டுப் அன்னை சிவகாமி மன்ற தலைவர் அமரன் நாடார் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கோவில் தலைவர் எம்.எம். முருகராஜ் நாடார் தலைமையில் செயலாளர் ஏ. விருத்தீஸ்வரன் நாடார், பொருளாளர் பி. காமராஜ் நாடார், துணைத் தலைவர் எஸ்.பி. நடராஜன் நாடார், துணைச் செயலாளர் ஆர். மலைராஜ் நாடார், ராதாகிருஷ்ணன் நாடார், சி. ராமச்சந்திரன் நாடார், ஆர். ராஜேஷ் ஆகியோர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.